நானா அன்னைக்கு சிவகங்கை மாவட்டம் சாத்திரசகோட்டை அருகாமல் உள்ள மல்லல்ல படித்தேன். எங்கள் வாத்தியார் நினச்சி நினச்சி என்னை அடிப்பார்.
ம்.
என்னை சொல்லுவார் எங்கள் வாத்தியார், ராதா சனி ஞாயிறு லீவு அப்படின்றார். சொல்லுங்கள் ஐயா அப்படின்றேன். ஒரு 25 மட்டக்கம்பு செதுக்கிட்டு வாடான்டுவேன்.
எதுக்கு?
வாத்தியார் சொல்லுவார், எதுக்கு பதினி காய்ச்சவா அடிக்கத்தை அடுத்தவன் அடிக்க. நான் அந்த கம்பை விடிய விடிய தூக்கம் முழிச்சு பனை மரத்தெல்லாம் கருக்கெல்லாம் வெட்டி சீச்சு அதில் பொம்மை படமெல்லாம் வரைஞ்சு கொண்டு கொடுத்து ஒரு அரை மணி நேரத்தில் அந்த கம்புக்கிட்ட மொதல் அடி வாங்குறவன் நான் தான். இப்போ அந்த கொடுமையை கேளு. ஒன்றுக்கு இருக்கலாம்னு அந்த தட்டிக்குள்ள ஒரே திகு திகுன்னு ஒரு கருத்த நாய் நான் தப்பிட்டேன். அங்கிட்டு பார்த்தா இன்னொரு நாய் வருதுன்னு பார்க்குறேன், மருதமணி வர்றேன் அங்கிருந்து. இந்த சரக்குக்கு 2 பேர் வச்சிருக்கேன். யாராவது ஒரு ஆள் வந்தானே அழகா சொல்லுவேன், என்ன மச்சான் சின்ன டீ சாப்பிட்றீங்களா பெரிய டீ சாப்பிட்றீங்களா? சின்ன டீனா இவன் வீட்டுக்கு போயிடுவேன், பெரிய டீனா இவன் பொண்டாட்டி விளக்கமாத்து அடிக்கிற வரைக்கும் அங்கேயே கிடப்பேன். காவல்துறை அதிகாரி ஐயா அவங்களும் பார்த்தாங்க, அவங்களும் இப்போ ஒளிய ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன்?
ஏன்னா இவங்க எல்லாத்துக்கும் ரூமர் கொடுக்குறேன்.
எப்படி?
பைபாஸில் நின்றுட்டா அங்கே 2 பேர் அங்கேயே பாலத்திலே உட்காந்துருப்பேன், அவதாரம் கட்டிவிட்டு.
எப்படி?
எவனையும் இங்கிட்டு போக விட மாட்டேன், அங்கிட்டு போக விட மாட்டேன்.
எப்படி?
போன் அடிச்சு கமுதக்கூடிய ஆளுகளுக்கு அப்புறம் சொல்லிடுவேன், மாப்பிள்ளை 12:30க்கு மேலே வாங்க மாப்பிள்ளை. என்ன எதுவும் பிரச்சனையாகணும்? போலீஸ் நிற்கிறாரு. அவன் 12:30 நான் வந்தா தானடா, நைட்டு 2:30 கூட அங்கிட்டு ஒன்றுக்கு இருக்க வர மாட்டேனா, அவன் படுத்துக்குவேன். அதில் போகும்போது அப்படியே சிக்னலை காட்டுவாங்க.
செய்கை எப்படி? எப்படி செய்கை?
தெரியாமல் ஒருத்தன் போயிட்டானா அவனை உசு உசுன்றுவேன், ஹலோ ப்ரோ ப்ரோ.
எப்படி?
அவன் போயிடுவான். போன உடனே அங்கிட்டு திரும்பி பார்க்கும்போது சரி அவன் டப்புன்னு வண்டியை நிப்பாட்டிட்டு அவன் என்ன பண்ணுவான்ற டீப்பில் குத்தி விட்டுக்கிட்டு பஞ்சராஜன் தள்ளிட்டு போறாங்கடா.
உங்க ஆட்சி கிடைக்க வேணும் எனக்கு.
ஐயா மாரே ஆத்தா மாரே வணக்கம், உங்க ஆசை கிடைக்க வேணும் எனக்கு.
அம்மா மாரே ஆத்தா மாரே வணக்கம், உங்க ஆட்சி கிடைக்க வேணும் எனக்கு.
அண்ணன் மாரே தம்பி மாரே வணக்கம், உங்க டிரைவர் வந்த பணி நல்லா அடிக்க. ஐயா மாரே
ஏ ஆத்தா மாரே,
அத்தை மாரே மாமா மாரே வணக்கம், உங்க பொண்ணு கிடைக்க வேணும் எல்லாருக்கும்.
அத்தா மாரே ஆத்தா மாரே வணக்கம், உங்க பொண்ணு கிடைக்க வேணும் எனக்கு.
ஐயா மாரே
ஏ ஆத்தா மாரே,
அப்பா மாரே அம்மா மாரே வணக்கம். உங்க சொத்துல பங்கு இருக்கு எனக்கு. அஸ்கு புஸ்கு புஸ்கு.
மாரே ஆத்தா மாரே வணக்கம். உங்க சொத்துல பங்கு இருக்கு எனக்கு.
ஐயா மாரே
ஏ ஆத்தா மாரே.
இந்த இளங்கோடியை நீ தான் கட்டி விட்டியா?
இளங்குடியவா?
சரி, உன்னைய வச்சு ஒரு நகைச்சுவை உடனே அங்கிட்டு போ.
ஓரத்துல கட்டி விட்டேன்.
ஆமாம், ஒரு மாதிரிய நடக்கும்போது லெஃப்ட் கால் ஓரம் கட்டுதா தண்ணியை போட்டாங்கடா.
ஓரத்துல கட்டி விட்டு சொல்லாத.
அருமையான மக்கள், இந்த நாடகம் பார்க்க வர்றதுக்கு நம்ம கிராமத்தாளுக இன்னும் திருந்தலப்பா. எந்த மாதத்துலேயும் ஒரு சாக்கு வச்சுருக்காங்க. இப்போ ஊர்லேருந்து கிளம்பும் போதே 4 பேர் பேசியிருப்பேன், இந்த பனியில் போய் நாடக மசரை பார்த்துக்கிட்டு. வெயில் காலத்தில் வரும்போது அதையும் சொல்லுவாங்க, இந்த வெயில் கனகனன்னு இருக்குது, இதில் போய் நாடகத்தை பார்த்துட்டு.
இவன் மோரே
மழை காலத்துலேயும் அதைத்தையும் சொல்லுவாங்க, தூத்த புண்ணு புண்ணுன்னு விழுகுது நாடகத்தை. அப்போ எதுக்குத்தான் நாடகம் வைக்கிற? ஐயா காவல்துறை அதிகாரி ஐயா, ஒரு 12:45 போல் எங்கிட்டு 4 போலீஸு அங்கிட்டு 4 போலீஸ் இருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.25 லட்சம் ரூபா லைசன்ஸ் இல்லாததுக்கு வாங்கலாமியா.
வண்டி எடுத்துட்டு போயலாம் ரெடியா
அருமையான மைக் செட் கொஞ்சம் சார் போய்,
சின்னரை வைக்க போதில்ல.
ஏய் நீ மைக் செட்டு போறியா இல்லை மாட்டு வண்டி வத்துறவனா?
அதான் சரி.
தலப்பா கலட்டு தரத்தினை பிடிச்சவள போட்டனா தலை மசுறு நக்குன மாதிரி இருக்கும்.
ஹலோ ஹலோ, கூட்டம் ரொம்ப கூடிருச்சு இன்னைக்கு கமுத குடியில. இந்த கண்ணனை வணங்க கூட்டரம்ப கூடிருச்சு.
என்னப்பா அது?
எவனாவது சாமி பாட்டுக்கு நீர்மலாடி அடிப்பானடா.
ஹலோ,
நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே,
நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே.
எத்தனையோ பெட்டிக்காரர்கிட்ட நான் பாடியிருக்கேன், ஆனால் என்னையே குரலில் அவுட் பண்ணுற ஒரே ஆள் நீதான். நான் ஏதோ ஊரை ஏமாற்றிக்கிட்டு அரை தொண்டையில் கத்துறேன், நீ டாப்பில் வாடி நீ அசிங்கப்படுத்துறியா?
அதுக்கு மேல கொட்டை,
தாள் இது என்னடா சினத்தவளை அறுத்தது மாதிரியா?
அதுக்கு மேல கத்துனா கொட்டை வாய் வழியா வந்துடும்.
ஆளு வந்து கூடிருச்சானே
ஆளு வந்து கூடிருச்சு நானே.
இந்த ஆடரந்த கூட்டத்தில நடந்தாரே.
அப்படி போடு சொல்றேன்.
கூட்டரம்ப கூட்டரம்ப கூடிருச்சு நம்ம நாடகத்தை. கூட்டரம்ப கூடிருச்சு நம்ம பார்க்கத்தானே ஆளு வந்து கூடிருச்சா நன்னாரே,
அது வந்து குறையிருச்சு நாடே.
ஆளு வந்து கூடிருச்சா நன்னாரே. இந்த ஆளவந்த கூட்டத்தில நன, இந்த ஆளவந்த கூட்டத்தில நன ஓடு நானு நானு
தா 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 தா.
பாடி மகேந்திர மச்சான் பந்தவாசம் தேடிடுவோம்.
அப்படி போல சொல்றேன்.
என்னடா டேய் ஆர்கனட் வாச்சிட்டு ஊம்பு ஊம்புன்றேன்.
என்ன இது யாப்பா விரல் விரல்லாம் வாசி வேணும் முட்டி வச்சு.
அது முண்டை குச்சியில அடிக்க தெரியல, உப்பு உப்புன்னு என்ன தவடாத நீ அடிக்கும் போது நின்றுட்டா டப்பு டிப்புன்றது.
அது பாபா ஸ்டைலு,
என்னடா
அண்ணாமலை ஸ்டைலு.
பாடி மகேந்திர மச்சான் பந்தவாசம் தேடிடுவோம். பாடி மகேந்திர மச்சான் பந்தவாசம் தேடிடுவோம். ஓடி விளையாடுவான் ஏமாமா,
ஓடி விளையாடுவோம் ஏ மாமோ.
ஓடி விளையாடுவான் ஏமாமா. இந்த ஓடறந்த கூட்டத்தில ஏழல மாமா, இந்த ஓடறந்த கூட்டத்தில ஏழல மாமா. ஓடு ஏல
ஏலோ ஏலேலோ ஏலோ மாமா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலோ மாமா ஏலேலோ ஏலோ மாமா ஏலேலோ.
ஊர திரண்டு வச்சு என் புள்ள கமுத கூடி ஒத்துமையாகிருச்சு, புல ஒத்துமையாகிருச்சு.
ஊரு திரண்டுருச்சு, ஒற்றுமை ஆயிருச்சு, ஒற்றுமை ஆயிருச்சு ஆயிருச்சு.
நாடு திரண்டுருச்சு ஏமாமா,
நாடு திரண்டுருச்சு ஏ மாமா
நாடு திரண்டுருச்சு ஏமாமா. நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே ஏழல மாமா.
மாமா.
இன்னைக்கு வள்ளிக்கு திருமணமா. சரட்டு வண்டி முட்டி என் புள்ள சலங்கமணி என் காளி வளர்த்தடா சலங்கமணி மாடு முட்டி
சரட்டு வண்டி கட்டி ஏ சலங்கமணி மாடு கட்டி சலங்கமணி மாடு கட்டி.
சாயங்காலம் போற வண்டி ஐயா மாமா,
கடுவழி வாரமுல்ல ஏ மாமோ.
சாயங்காலம் போற வண்டி ஐயா மாமா. கமலக்குடி கருப்பே வாசலுக்கு ஏழல மாமா, கமலக்குடி கருப்பே வாசலுக்கு ஏழல மாமா. ஏலா ஏலா
ஏலோ ஏலேலோ ஏலோ மாமா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலோ மாமா ஏலேலோ ஏலோ மாமா ஏலேலோ மாமா ஏலேலோ ஏலோ மாமா ஏலேலோ.
ஏலேலோ மாமா ஏலேலோ ஏலேலோ ஏலேலோ.
போதும் போதும், என்ன வடித்தாலும் என்ன ஆடுனாலும் அதே நாடகந்தான், அதே ஆளுகதான். பருப்பு வேகலைன்னா லேசாக சிலிண்டரை கூட்டி வை.
பனி நேரம் பதத்து போச்சு, எப்படி வேகும்?
நீ எதுக்கு உட்காந்துருக்கீங்க? அவன் வா, இந்த வாங்கின துண்டை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலான்னு பார்க்குறியா? இல்லை அப்போது மெசேஜ் பண்ணி ஒரு ஆள்கிட்ட ஆளுக்கு ரெண்டா வச்சுக்கிறோம்னு எல்லாம் நோட் பண்ணுவேன். என்ன
பப்புன் காமிக்.
அருமையான அன்புக்குரிய ஏன்டா முண்டை டைலாக் பேச விடு, காமெடியை கெடுக்கிறிய. என் உயிரிலும் மேலான பாசத்தை மட்டும் 80 டன் நெஞ்சில் சுமந்து இல்லை அறந்தாங்கி சோசியர் சுப்பு சொன்னார், தைப்பூசத்துக்குள்ள உன் ஜாதகத்தில் 3 கொலை உலகம் உண்டு,
எது கூட்டு வந்த? என்ன சொன்னாரு? அது முத கொலை
1 பார்த்திப 2 மருதமணி 3. ரொம்ப தாய் பெட்ரோல் குண்டை எரிஞ்சு விட்டுருவேன். என்னம்மா தம்பி எத்த தண்டி வார்த்தை சொல்றேன் பாரு ப்ரோ, மறுபடியும் பண்ணுங்க.
சொல்ல வாட்சி காட்டுறான் பாரு, அதை உன்னை வாசிக்க சொல்றான் பாரு. எங்க என்ன ஊம்பு
நீக்குற படம் பார்ப்பேன் போலடா. எத்த தண்டி வார்த்தையை டும்பும் டும்புன்றானடா. பாசத்தை மட்டும் நெஞ்சில் சுமந்து, பைக்கிலே பிரேக் இருக்கா, ஆக்சிலேட்டர் இருக்கா, பெட்ரோல் இருக்கா, மொத்தத்தில் போட்டுருங்க சட்டி இருக்கா என்று கூட இரவு நேரத்தில் பார்க்காமல் எங்களை பார்ப்பதற்காக இந்த பணி என்று பாராமல் சொற்று கூட எடுக்காமல் பாசத்தை அள்ளி தெளிக்க வந்திருக்கின்ற என் உயிரிலும் மேலான அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு என்னுடைய பணிவான இரவு படம். கைதட்டின 57 பேர் தமிழ்நாடு, பாக்கி இருக்கிற 1000 பேர் என்ன ஆந்தமானா சுலோனா? கைதட்டா போதும் போதும். வர வர வாத்தியார் மாதிரி ஆயிட்டேன், பள்ளிக்கூடம் மாதிரி தான். இந்த தமிழன் கைதட்டுறது கூட யோசிப்பேன். ஏவே ஒரு ஆள் சொல்லி தட்டக்கூடாது, தட்டுறால கையை பிடிப்பேன். தட்டாத, தட்டினேன்னா வண்டியில் ஒன்று ஏற்றிட்டு போக மாட்டேன்.
அவன் சொன்னா தட்டிடுறதா உடனே.
அதான் உலகத்தில் ஒரு பிறவி என்றால் மனித பிறவி. அந்த மனித பிறவியில் எல்லாரும் அண்ணன் தம்பியாக ஒற்றுமையாக வாழணும். அதை மேடை மேடைக்கு நான் சொல்கிறேன், யாரும் ஒரு அடி நிலத்தை விட மாட்டேன். நெருக்கி இவன் வயக்காட்டில் வரப்பை போட்டு அவன் காலி பண்ணுவேன், சரிச்சு அவன் காலி பண்ணி கடைசியில் 2 பேரும் வரப்பு இல்லாமல் பொத்துன்னு விழுந்து காலை கெந்து வாங்கி அப்படி இந்த உலகம் அப்படி ஆகி போச்சு. இன்னைக்கு எதுக்கு மரியாதை அப்படின்னா சரக்குக்கு தான் மரியாதை. இந்த சரக்குக்கு 2 பேர் வச்சிருக்கேன். யாராவது ஒரு ஆள் வந்தானே அழகா சொல்லுவேன், என்ன மச்சான் சின்ன டீ சாப்பிட்றீங்களா பெரிய டீ சாப்பிட்றீங்களா? சின்ன டீனா இவன் வீட்டுக்கு போயிடுவேன், பெரிய டீனா இவன் பொண்டாட்டி விளக்கமாத்து அடிக்கிற வரைக்கும் அங்கேயே கிடப்பேன். இந்த சரக்குக்கு அந்த அளவுக்கு வச்சிருக்காங்க. நாட்டில் எங்கே போனாலும் சரக்கு. இன்னைக்கு கமுதக்குடியில் இந்த ஆலயத்துக்காக காப்பு கட்டி நீங்கள் அற்புதமாக கும்பாசி விழா நடத்துறீங்க. இந்த ஊர் நல்லா இருக்கணும் என்பதற்காக கண்ணனுடைய அருள் உங்கள் எல்லாத்துக்கும் கிடைக்கும், எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு பகுதியில் நான் நாடகத்துக்கு போகும்போது ஊரில் எல்லாருமே காப்பு கட்டியிருந்தாங்க. ஆனால் காப்பு கட்டியிருந்த அதுலேயும் சில பேர் காப்பு கட்டிட்டு தண்ணியில் ஓட்டு தண்ணியை போடுறேன். அப்போ என்ன மயத்துக்கு காப்பு கட்டுறேன்? காப்பு கட்டிட்டு தண்ணி அடிக்கிறேன். அதே மாதிரி மாலையை போட்டுட்டு மாலையை கலட்டி வச்சு தண்ணி அடிச்சுட்டு திருப்பி ப்ரெஷ்ஷை போட்டு பல்லு வளக்கிட்டு மறுபடியும் மாட்டிக்கிறேன். தெய்வம் எங்கே இருக்கு? உண்மையான தெய்வம் மனதார யாராரு கடவுளை உன் கண்ணீர் சிந்து வேண்டிய அவனுக்கு கடவுள் காட்சி அளிப்பார், வரம் தருவார். இப்ப சாமியெல்லாம் அப்படி கிடையாது. 85ல பைக்கில் போறேன், ஒத்த கையை விட்டுட்டு சாமி கிஸ் அடிக்கிறேன், கருப்பு போயிட்டு வரேன், அப்படி பருப்பு எடுத்துருவாங்க. செத்தேன் முண்டை. சிரிக்க கூடாது, சிந்திக்கணும். எல்லாரும் சிந்திச்சு பழகு. காவல்துறை அன்பு அதிகாரி இங்க வந்திருக்கீங்களா? இருக்காங்கல்ல காவல்துறை அதிகாரி ஐயா. அவங்களும் பார்த்தாங்க, அவங்களும் இப்போ ஒளிய ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன்
ஏன்னா இவங்க எல்லாத்துக்கும் ரூமர் கொடுக்குறேன்.
எப்படி
பைபாஸில் நின்றுட்டா அங்கே 2 பேர் அங்கேயே பாலத்திலே உட்காந்துருப்பேன், அவதாரம் கட்டிவிட்டு.
எப்படி
எவனையும் இங்கிட்டு போக விட மாட்டேன், அங்கிட்டு போக விட மாட்டேன்.
எப்படி
போன் அடிச்சு கமுதக்கூடிய ஆளுகளுக்கு அப்புறம் சொல்லிடுவேன், மாப்பிள்ளை 12:30க்கு மேலே வாங்க மாப்பிள்ளை. என்ன எதுவும் பிரச்சனையாகணும்? போலீஸ் நிற்கிறாங்க. அவன் 12:30 நான் வந்தா தானடா, நைட்டு 2:30 கூட அங்கிட்டு ஒன்றுக்கு இருக்க வர மாட்டேனா, அவன் படுத்துக்குவேன். அதில் போகும்போது அப்படியே சிக்னலை காட்டுவாங்க.
செய்கை எப்படி எப்படி சிக்னல்
தெரியாமல் ஒருத்தன் போயிட்டானா அவனை உசு உசுன்றுவேன், ஹலோ ப்ரோ ப்ரோ.
எப்படி
அவன் போயிடுவான். போன உடனே அங்கிட்டு திரும்பி பார்க்கும்போது சரி அவன் டப்புன்னு வண்டியை நிப்பாட்டிட்டு அவன் என்ன பண்ணுவான்ற டீப்பில் குத்தி விட்டுக்கிட்டு பஞ்சராஜன் தள்ளிட்டு போகிறாங்கடா. டெக்னிக். காவல்துறை பார்த்தாங்க, நேற்று இந்த பாலத்தில் நின்று கிட்டத்தட்ட ஒரு 10 ரூபா வசூல் பண்ண, இன்னைக்கு எவனும் வரல, எவனோ ரூம் ஒரு கொடுக்குறேன் அப்படின்னு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, சீமக்கரு தூரில் ஒளிய ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்கடா கண்டா இல்லை வாங்கடா அங்கிட்டு தானே வருவேன். அப்படியே லத்தியை வச்சுக்கிட்டு போனவனு ஒரு எரி எரியறது. அதில் ஒருத்தன் சுதாரிச்சு லத்தியை தூக்கிட்டு போய் ஆடு மேய்க்க கொண்டு போயிட்டேன்.
இது ஒரு காமெடியா? காவல்துறை என்பவர்கள் யார் அப்படின்னா கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, அவங்களுடைய சேவையை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆளும் ஹெல்மெட், தலை கவசம், உயிர் கவசம்னு. அந்த தலை கவசம் அவன் படுற வாடு. போலீஸை பார்த்தவனே சில பேர் பதட்டத்தில் ஹெல்மெட்டை எப்படி மாற்றுன்னு தெரியாம மூஞ்சி தெரியிற இடத்த இங்க மண்டைக்கு பின்னாடி மாட்டுறதை முன்னாடி மாட்டி அன்னைக்கெல்லாம் ஒரு ஆளை விட்டு ஏத்தினா தலை வெதரே இல்லை. முண்டை என்னாச்சுன்னா அவன்கிட்ட போய் கேள்றான், ஏன்டா அதிர்ச்சி ஆகுற?
ஏறி பிதுங்கி போச்சு எல்லாம்.
இந்த உலகம் அந்த அளவுக்கு இருக்கு. இன்னைக்கு கறி கவுச்சி இருந்தா தான் யாருமே வீட்டில் கை நினைக்கிறேன். அதே மாதிரி பத்திரிக்கை வைக்கும்போது இந்த புதுசாக விசேஷம் வைக்கிறாங்கல்ல, அவங்ககிட்ட யாராவது கேட்டிருக்கோமா, ஏப்பா 1000 பத்திரிக்கை அடிக்கிற, சாப்பாடு கறி ஓடுற, செலவு அத்துட்டு போயிருமே, செலவை குறைக்க வேண்டியதானே இதெல்லாம். யார் இங்கே பேசுறது? ஹலோ ப்ரோ, அண்ணே அண்ணே பேசாதீங்கண்ணே, நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்?
பேசக்கூடாது, சத்தம் கேக்குதுங்க.
பேசுகிற ஆளுங்க அந்த 12ஆம் நம்பர் ரூமில் போய் படுத்துட்டு பேசு. அங்கே டான்ஸ் பிரேதீஸ்வரி ஒத்தையில் உட்காந்துருக்கு, போங்க அங்கிட்டு போங்க.
ஆமா ஆமா,
என்ன பேசுகிற? இப்படித்தான் பேசி பேசி தான் தமிழ்நாடு இப்போ பேச முடியாமல் கிடக்கு. சிந்திக்கணும். எதில் விட்டேன்? நன்றி நன்றி. இதுக்கு மட்டும் 4 பேர் உட்காந்துருக்கு கோரசா. அப்போ பத்திரிக்கை கொடுக்கும்போதே கேட்பாங்க, சாம்பாரா கறியா? சுத்த கடா, இளங்கடா, 7 கடா, அப்போ வந்துடும்டுவேன். சாம்பார்னா விசேஷத்துக்கு போகவே மாட்டாங்க.
எனக்கு ஒரு முக்கியமான
ஊரில் ஒரு ஆள் போனால் மொத்த ஆளும் 150 பேரும் அவன்கிட்டே கொடுத்து விட்ருவாங்க. அவன் சொக்கலிங்க காது தானே போகிறேன், எனக்கு 201 எழுதிரு. இவன் என்ன பண்ணுவேன், இம்புட்டு காசையும் சேர்த்து வச்சவன் ஒழுங்காக போய் எழுத மாட்டேன். இவன் 12 மணி வரைக்கும் அப்படியே உச்சி வெயிலில் உட்காந்துருப்பேன். அந்த சரக்கு போட, சரக்கு போட்டு அங்கே போனால் 12 மணிக்கு மேலே நிற்கிற ஆள் ஊரம் போதையாத்தான் இருப்பேன். வாங்க இவனும் வாங்க. கடைசியில் அம்புட்டும் சாப்பிட்டு விட்டு கடைசியில் இந்த கொடுத்த காசை எழுதாமே வீட்டுக்கு வந்துடுவேன். வீட்டுக்கு வந்துட்டு கேட்குற ஆள்கிட்டலாம் அவ்வளோதான். கொல்லங்குடி காளி மேலே சத்தியமாக நான் எழுதுனேன், கருப்பு சாமி மேலே சத்தியமாக எழுதுனேன். ஒரே ஒரு விஷயம் மட்டும் எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க, இந்த உலகத்தில் ஏமாற இருக்க வரைக்கும் ஏமாத்துற இருப்பேன். 5 கிலோ 100 ரூபாய்னு தக்காளி சொன்னால் பொம்பளை ஊற வரைஞ்சி கட்டி போய் வாங்குறேன். அவன் டெக்னிக் என்னன்னா, ஒரு கிலோ 20 ரூபாய்ன்னு சொன்னால் இதுக்கு மலிப்பிருங்க, வாங்காதுங்க. அதனால 5 கிலோ 10 ரூபா. 3 சேலை 1000 ரூபாய்ன்ட்டு வாங்கி அதை பெருமையாக எடுப்பேன். ஆனால் ஒரு சேலையுடைய விலை தெரிஞ்சா எடுக்க மாட்டேன். அதனால என்ன சொல்றேன்னா, இந்த உலகத்துல ஒரு மனுஷனுக்கு என்ன அவசியம்னா கல்வி அவசியம். கல்வி கற்றுத்தரக்கூடிய வாத்தியார் பிறந்தங்க யாருன்னா தாய் தகப்பனுக்கு அப்புறம் ஒரு தாய் தகப்பனா வாத்தியார் தான்.
அந்த வாத்தியாரை யார் மதிக்கிறா? நானா அன்னைக்கு சிவகங்கை மாவட்டம் சாத்தரசு கோட்டை அருகாமல் உள்ள மல்லல்ல படித்தேன். எங்க வாத்தியார் நினைச்சு நினைச்சு என்னை அடிப்பார்.
ஆத்தாடி.
என்னை சொல்லுவார் எங்கள் வாத்தியார், ராதா சனி ஞாயிறு லீவு அப்படின்றார். சொல்லுங்கள் ஐயா அப்படின்றேன். ஒரு 25 மட்டக்கம்பு செதுக்கிட்டு வாடான்டுவேன்.
எதுக்கு
வாத்தியார் சொல்லுவார், எதுக்கு பதினி காய்ச்சவா அடிக்கத்தை அடுத்தவன் அடிக்க.
ஓ
நான் அந்த கம்பை விடிய விடிய தூக்கம் முழிச்சு பனை மரத்தெல்லாம் கருக்கெல்லாம் வெட்டி சீச்சு அதில் பொம்மை படமெல்லாம் வரைஞ்சு கொண்டு கொடுத்து ஒரு அரை மணி நேரத்தில் அந்த கம்புக்கிட்ட மொத அடி வாங்குறவே நான் தான்.
புரட்டு புரட்டுன்னு.
அடிச்சுட்டு அந்த ஆள் விட மாட்டானப்பா.
அப்புறம்
சார் ஒன்றுக்கு சார் அப்படின்ட்டுவேன். இங்கே வா அப்படின்னு 2 அறை அறைவேன், திருப்பி 2 அடி. அப்படிலாம் அடி வாங்கி அடியாத பிள்ளை படியாது. இன்னைக்கு அப்படி கிடையாது. வாத்தியார் ஒரு பிள்ளை ஒரு பயலை அடிச்சு விட்டாருன்னா சாயந்தரம் வாத்தியார் பள்ளிக்கூடத்தை விட்டே வர முடியாது.
வெளியில வர முடியாது.
2 லாரியில் அருவா கம்போட எங்கிட்டு பார்த்தா பொம்பளையாள் ஊற மிளகாத்தூள் பாக்கெட்டோட வாத்தியார் கண்ணில் அடித்த வேலு கம்பிட்ட குத்துறதுக்கு வாத்தியார் மெயின் கேட்டு வழியே வர மாட்டார். அவர் கிளம்பிட்டார். பக்கத்தில் கொச்சக்கயிறை போட்டு வேப்ப மரத்தில் ஏறி விழுந்து கொப்பை ஓடிச்சு. ஏன் அந்த அளவுக்கு ஆகி போச்சு இந்த உலகம். இங்க இருக்கிற தாய்மார்களே, உங்களை அத்தனை பேரும் சொல்றேன், இந்த உலகத்துல தாய் இல்லாம நாங்களாம் வருவதில்லை. ஆனா அந்த தாய்மார்கள்லாம் அந்த காலத்துல எல்லாம் பெரியவங்களுக்கு அவ்வளவு மரியாதை கொடுத்தாங்க, புருஷங்களுக்கு மரியாதை கொடுத்தாங்க. அந்த காலத்துல ஏது இன்னைக்கு சீன்ஸ் பேண்ட்டு பார்த்தீங்கன்னா பின்னாடி டிக்கி தர்றவங்களுக்கு இங்கே போட்டு போறேன். டவுன் பஸ்ஸில் ஏறுறேன், பேண்ட்டு அங்கேயே கிடக்கு, சட்டியோட காலேஜ் போயிட்டு வந்துடுறேன்.
ஆஹா
ஆனால் அப்பெல்லாம் அப்படி கிடையாது. அப்போ பூரா கோமணம் தான். அந்த கோமணத்தையே ஊசி போட்டு தச்சு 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 this luggage அந்த டாங்
தண்டு தாங்கி.
தண்டு தாங்கி முண்டை.
தண்டு வாங்கி
அந்த அளவுக்கு அந்த காலத்தில் கோமணம். அதை எங்கள் ஆத்தா வாசம் எடுத்து துவைச்சா. அப்பத்தா வாசம் போட்டு அப்படியே சவுக்கார் கட்டில துவைச்சிச்சேன்.
ஆமா பிரிட்டு பிரிட்டுன்னு
இப்போ பொம்பளை ஆளுகள்லாம் எந்த பொம்பளையும் துவைக்க முடியாது. ஜட்டி போட்டிருக்கேன், 2 வருஷத்துக்கு ஒரு சட்டி தான்.
ஓட்ட 16 ஓட்ட.
பூராமே கண்ணு கண்ணா 2000 ஓட்டம் 3000 ஓட்டம் அப்படியே அடை பிடிச்சி கிடக்கான். இன்னைக்கெல்லாம் ஒரு பொம்பளை துவைச்சு புழிஞ்சிச்சு தாய் கோமால கொண்டு போய் சேர்த்துட்டாங்க மீனாட்சி மிஷின் ஆஸ்பத்திரியில்.
பாவம்.
அப்படியே சொப்புன்னு உக்கால சி.
சை.
அதுலேயும் சில பேர் அந்த ஓட்டச்சட்டியை போட்டுட்டு கொட்டை கம்புலாம் ஏறுவாங்க. அன்னைக்கு ஒரு மைசெட்டு போகிற ஒரு ஆள் அப்படித்தான் தம்பி மேலே ஏறி கட்டுன்னு ஏறி இருக்காப்புல ஓனரை காணாம்.
அப்புறம்
அவர் ப்ரெஷரு பார்த்துருக்காரு அண்ணாந்து.
ஓ
குழாய் எது யூனிட் எதுன்னு தெரியாம என்ன யூனிட்டை கீழே வச்சிருக்கேன் இருக்க பார்த்தா அவன் கட்டினவன் யூனிட்.
அதனால அருமையான மைசெட் அச்சங்குளம், உண்மையிலேயே அருமையான மைசெட். நான் ரொம்ப நாளாச்சு உங்களெல்லாம் சந்திச்சு. ஏன் கன்னத்தில் கை வச்சிருக்க? குளிர் காய்ச்சலா? இல்லை நான் முடியாமல் கிடக்கிறேன்னா? சிரிக்கணும். அருமையான மைசெட் அச்சங்குளம், விஷ்ணு தீபன் ஆடியோஸ் அச்சங்குளம். கொட்டகை அமைப்பு கே கணேசன். அருமையான கொட்டகை, சிமெண்ட் மாதிரியே போட்டிருக்காப்புல. பூரா வெள்ளை வெள்ளைன்னு சிமெண்ட் மாதிரியே இருக்குல்லடா கொட்டகை.
ஏய், இது கலையரங்கம் அப்படிதான்.
அது என்னடா வயசுக்கு வந்த வீட்டு குச்சி கட்டுற மாதிரி. அப்போ கொட்டகைக்காரு அதுக்கு தான் கொட்டகை ஓட்டாரா?
அதுக்கு தான் பேர் போட்டு.
ஏய், இப்போ அந்த கொடுமையை கேளு. ஒன்றுக்கு இருக்கலாம்னு அந்த தட்டிக்குள்ள ஒரே திகு திகுன்னு ஒரு கருத்த நாய். நான் தப்பிட்டேன்.
நல்ல வேலை,
அங்கிட்டு பார்த்தா இன்னொரு நாய் வருதுன்னு பார்க்கிறேன். மருதமணி வர்றேன் அங்கிருந்து.
ஏன் மாப்பிள நல்ல வேலை பீச புடுங்காம விட்டுருச்சே.
நல்ல வேலை.